வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருநெல்வேலியிலேருந்து அதிகாலையில் கிளம்பி மதுரைக்கு வந்துட்டோம். 2 மணி நேரம் ஆகும் அதுக்கு. வந்ததும் முதல்ல நம்ம சுவாமி தரிசனம் பண்ணதுக்காக போயிட்டுருக்கோம். மீனாட்சி அம்மன் கோவில் வந்து ரொம்ப அழகு, ஊருக்கு நடுவில் இருக்குது. இது வந்து பெரிய தெப்பக்குளம். இந்த மாதிரி கோவிலுக்குள்ளேயும் தெப்பக்குளம், கோவில் 4 பெரிய கோபுரம், மாட வீதி, எல்லா மாதத்தின் பேர்லேயும் இங்கே சித்திரை வீதி, ஆனி வீதி, ஆடி வீதி அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஊர் பார்க்குறதுக்கு. இந்த ஊரில் பல சிறப்புகளில் ஒன்று வந்து இந்த ஊரில் இருக்கிற, இந்த ஊரில் மட்டும் கிடைக்கிற சுங்குடி புடவை. இப்போ அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. பாருங்கள்,
நல்லா தான் இருக்குது. Now you can see the difference. இதில் ப்ளவுஸ் இருக்குது.
ஆ, இதான் ப்ளவுஸ்.
இதுதான் ப்ளவுஸ். ஸோ இந்த ப்ளவுஸை நீங்கள் வந்து
இது பல்லு, இது ப்ளவுஸ், இது பாடி.
அது
அது வாஷ் பண்ணா போயிடும். கொஞ்சம்
இந்த மாடலில் வந்து இது ஒன்று இருக்குது. இந்த பாரு, இதை பிரித்து காமிங்க.
இது கொஞ்சம் தரீங்க.
இதெல்லாம் இப்படி இருக்கு.
இது சைடு மேல
சும்மா இருங்க, இருக்குது கொஞ்சம் முறை முறைன்னு இருக்கிற மாதிரி.
அவங்க எடுத்திருக்காங்களா? அங்கே அம்மாட்ட கொடுப்பா.
ஆ,
அது கன்ஃபியூஸ் இல்லாம இது எடுத்திருக்காங்களா?
இதுக்கு அது கொஞ்சம் சாஃப்ட்.
இல்ல, வாஷ் பண்ணீங்கன்னா இந்த கிளாத் வரும்.
இல்லை இல்லை, கலருக்கு இல்லை, அது சாஃப்டாக இருக்கே தொட்டு பார்த்தா
கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கும்பா, அங்கே கொடுத்துருக்கோம்.
இல்ல, ரெண்டும் ஒரே மெட்டீரியல்.
கொஞ்சம் தடக்குன்னு இருக்கும்.
லைட்டா ஸ்டார்ச் போட்டு வாஷ் பண்ணீங்கன்னா போயிடும்.
ஆமாம், இது வேண்டாம். இது வேண்டாம்.
சாஃப்ட், ரொம்ப சாஃப்ட்.
ஆ,
அப்ப இது
இது நல்லா இருக்கு பாருங்க.
1800.
இது வந்து பச்சையிலே ஒரு மஞ்சள் சேர்ந்த பச்சை. பக்கத்தில் பார்த்தா அப்படி இருக்கு. எல்லாமே சுங்குடி தான். சுங்குடின்னா ஆ ஆ
காயத்ரி நீ போ.
வேறு
பல்லு, பிளவுஸ், ஃபுல் பாடி.
ஓ பல்லு. இதுக்கு நல்ல காம்பினேஷன். இது இந்த கலருக்கு இது நல்லா இருக்கு, இதுக்கு அது நல்லா இருக்கு. இது விலையா? நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. It's good. ரொம்ப நல்லா இருக்கு. அதை நீங்கள் விரிக்கிறது ரொம்ப அழகாக இருக்கு. 2000 தான்.
என்ன? ஆ.
இந்த பாரு, இது வந்து இப்போ இது சுங்குடி. அது டெஃபினட்டாக நல்லா இருக்கு. அது யாருக்கு இருக்கிறது எடுத்தது?
இது தெரியலங்களே.
வேற யாராவது எடுத்துருக்க போகிறோம். இது இல்லாமல் சல்வார். ஆனால் இது ஆல் ஓவர் மாதிரி இருக்கு.
இது வந்து ஃபுல் செட்டோட வரும்.
All over.
இது மட்டும் தான் டாப்.
சுங்குடி காட்டன்.
இல்லை, what is சுங்குடின்னு சொல்லுங்கள் நீங்கள். What is சுங்குடின்னு தானே?
அதான் சுங்குடின்றது வந்து பேசிக்காக வந்து ஒயிட் கிளாத் வீவிங் பண்ணி அதை வந்து டையிங் ப்ராசஸ் பண்ணுவோம். பேசிக்காக நம்ம அந்த கலர் கலர் டையிங் நமக்கு வேண்டிய மாதிரி கஸ்டமைசேஷன், ரெட், க்ரீனு ப்ளஸ் டை அண்ட் டைனா நூல் கட்டி tie and dye, batik type, வேல்தாரி type, check, இதெல்லாம் வந்து கஸ்டமைசேஷன்.
பண்ணுறீங்க. பண்ணுறீங்க. check. சரி சரி.
கேரளா டைப்பும் கஸ்டமைஸ் பண்ணலாம். That's call Sungudi.
Sungudi.
Yes, plain cloth weaving.
But இது ஸ்பெஷல் மதுரையில் இது ஸ்பெஷலா?
மதுரையில் மட்டும்தான் இங்கே ஸ்பெஷல். இது எப்படின்னா கிளாத் வந்து ரெடிமேடாக வந்துடும். கிளாத் அதை வீவ் பண்ணி பார்டர்ஸ் எல்லாம் போட்டு டேரெக்டாக டிப் பண்ணி எடுக்கிறது தான். எல்லாமே dyeing process, fruit dyeing, vegetable dyeing process. Not இருக்கு, நாட்டடான டை அண்ட் டை வரும், பத்திக் டைப் வரும், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
அதான் டை அண்ட் டை சொன்னார்.
நல்ல ஷாப்பிங் பண்ணினோம். இப்போ வீட்டுக்கு போகிறோம்.